நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சீர்காழி குளக்கரை, அங்கே என் அன்பிற்குரிய பிள்ளை ஞானசம்பந்தர். அவர் இறைவனுடைய ஞானப்பாலை உண்டதால் அவருக்கு ஞானசம்பந்தர் என்று பெயர் வைத்து விடலாம். என்ன, திருவின் ஞானப்பால் உண்டதால் அவருக்கு திரு ஞானசம்பந்தர்னு ஒரு பெயர் வச்சிடலாமே, வச்சிடலாமா? அந்த யாரா சோறு கொடுத்தது அப்படின்லாம் நேற்று அப்பா கேட்டதா பதிவு போட்டிருந்தேன். பையன் இப்படி பாலை குடிச்சிட்டு நிற்கிறாங்கிற ஆத்தத்தில் பையன் வாயில இருக்குது பாலா சோறான்னு தெரியாத நிலையில அப்பா நேற்று பேசிட்டு தான் நினச்சிக்கிங்க. என்ன அப்புறம் இந்த பிள்ளை அப்பா கிட்ட சொல்லிச்சு, அப்பா தோடு போட்டிருந்தாருன்னது, மாட்டு மேலே காளை மீது வந்தார் என்றார், திருநீர் பூசியிருந்தார் அப்படின்னாங்க. சிவபாத இருதயர் யோசித்தார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு குழந்தை. சிவபாத இருதயம், ஆஹா, இந்த பையன் என்ன சொல்கிறது, இந்த குழந்தை அவரல்லவா இவர், அதோ அந்த தோணியப்பறை அல்லவா இந்த குழந்தை காட்டுகிறது, எப்படி நிகழ்ந்திருக்கும். டேய் பொய் சொல்லாத அப்பா, இத்தனை வருஷம் சாமி கும்பிட்றேன், உனக்கு மட்டும் எப்படி அருள் செய்தார், உனக்கு மட்டும் எப்படிடா காட்சி தந்தார், பால் கொடுத்தவனு பொய் சொல்ற மோனே அப்படின்னார். அதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, ஏடுடைய மலரால் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த. போன பல்வேறு பிறவிகளிலே மட்டவில் மலர் கொண்டு ஏடு மலராத அந்த வண்டு துளைக்காத நல்ல மலர்களால் அவரை முன் நாட்களில் பணிந்து ஏத்தியதன் விளைவாக எனக்கு இந்த பாலை கொடுத்தவர் அந்த அந்த சாமி அப்படின்னார். எந்த சாமி? அதான் இந்த சாமி. தோடுடைய செவியன் விடையேறியோ தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலராள் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் அவன் அன்றேன்னு குழந்தை கையை காட்டுச்சு.
அப்பா திகைத்து போனார். அந்த குழந்தை கண்ணு எடா சொல்ற அப்படின்னார் அப்பா. கண்ணுக்குட்டி, டேய் ஞானசம்பந்தா, என்ன கண்ணு சொல்ற நீ அப்படின்னாங்க. அந்த குழந்தை தன்னுடைய சிறு கரங்களால் தாளமிட்டபடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலராள் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரன் ஏவிய பெம்மான் இவனன்றேன்னு கையை காட்டி பத்து பாடல் பாடி பதினோரு பாடல் பாடுது. அப்பா அசந்து போனார். தேவர்கள் பூமழை பொழிந்தனர். என்ன சிவபாத இருதயர் மகிழ்ந்து போனார். எவ்வாறெனில் அவர்கள் ஒரு குழந்தை கேட்கிறார்கள். வேதநெறி தலைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய எனக்கு ஒரு நல்ல குழந்தை வேண்டும் என்று வேண்டினார். அந்த வேண்டுதல் இங்கே நிகழ்வாக நிகழ்ந்திருப்பதை கண்டு மெய்சிலிர்த்து போனார் சிவபாத இருதயர். செய்தி அறிந்து ஓடி வந்த பகவதியாரும் குழந்தையை தழுவினார். உச்சி வந்தார். அக்குளில் எடுத்து வைத்து ஆனந்தமாய் அந்த குழந்தையை அவ்வளவு ஒரு முத்தமலையிலே நலையச் செய்தார். தேவர்கள் பூமாரியிலே நலையச் செய்தனர். உடனே அவர்கள் பகவதியாரும் சிவபாதையரும் சீர்காழி ஆலயத்தில் ஓடோடிச் சென்றார்கள். பெருமானை சிலாகித்து மகிழ்ந்தார்கள். இறைவா, இந்த பிள்ளை நாங்கள் வேண்டிய வண்ணம் வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூதப்பரம்பரை ஒழிய இந்த குழந்தை எங்களுக்கு பிறந்திருக்கிறது என்று உணர்ந்தோம் பெருமானே. இன்று முதல் இந்த குழந்தை நம்முடையது, என்னுடையதுன்னு சொல்ல உங்களதுன்னு சொல்ல சாமிகிட்ட நம்முடையது, குறிப்பாக இது தங்களுடைய செல்லப்பிள்ளை, இவரை தாங்கள் என்றும் பாதுகாக்க வேண்டும், தங்கள் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சிவபாத இருதயரும் பகவதியாரும் மன்றாடி மகிழ்ந்து இறைவனிடம் குழந்தையை ஒப்படைக்கிறார்கள். செய்தி அறிந்த மக்களும் தொண்டர்களும் வேதியர் கூட்டமும் திருஞான சம்பந்தரை ஓடோடி வந்து போற்றி வாழ்த்தி வணங்கினர். அதற்கு பிறகு அந்த குழந்தை தந்தையாரிடம், அப்பா, நான் அருகில் இருக்கும் சிவாலயங்களை எல்லாம் தரிசிக்க வேண்டும், என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறியது. அந்த அழகிய அந்த ஞான சம்பந்தனை தன்னுடைய கரங்களிலே தோளும் மற்றும் தோள்களிலே தாங்கிய வண்ணம் சிவபாத இருதயர் முதலிலே திருக்கோலக்கா செல்கிறார்.
அங்கே கோலக்கா சென்ற நம்பெருமான் தன்னுடைய பிஞ்சு கரங்களை தட்டி மடையில் வாழை பாய என்ற ஒரு அற்புதமான திருப்பதியத்தை பாடுகிறார். இந்த குழந்தை தன் கையிலே தாளம் போட்டால் அந்த குழந்தைக்கு வலிக்குமே என நினைத்தாராம் இறைவன். எவ்வளவு தவம் இல்லை! நம்மளதான் பிள்ளைங்க பெத்துக்கிறோம் இல்லையா? யாருக்காவது அந்த அருந்தவம் வாய்த்ததா? யாரிடமா யாராவது நம்முடைய தமிழ் சமுதாயம் அறவழி வாழ்ந்த திருக்குறளும் ஔவையாரும் கூறிய அந்த அறவழி தமிழினத்தை மீட்க ஒரு குழந்தை வேண்டும் என்ன வே அந்த தமிழ் இவ்வளோ பெரிய விஷயம், ஒழுக்கமிக்க சமுதாயம் இல்லையா? அப்படி அறவழி அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்ற அற்புதமான அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல், எவ்வளவு அற்புதமான வாழ்வியல் வழிகாட்டிகளை நம்முடைய தமிழ் பாடத்திட்டங்களிலிருந்து தூக்கிய கயவர்களை தேர்ந்தெடுக்கும் முட்டாள்கள் அல்லவா நாம் இருக்கிறோம் இன்றைய தலைமுறை. கடும் கோபம் வருகிறது. ஆனால் இதே கோபத்தோடு தான் நம்முடைய ஞானசம்பந்தருடைய தந்தையார் அடுத்தவரை திட்டுவதை விட இதற்கான ஒரு குழந்தையை ஈன்றெடுப்போம் என்று உறுதி பூண்டார்கள் போலும். ஆக இந்த குழந்தை இங்கே வந்தது. திருக்கோலக்காயிலே காவிலே பாடல் பாடிக்கொண்டிருக்கிறது. இந்த குழந்தையின் கை வலிக்குமே என மனமிறங்கிய நம்பெருமான் நமசிவாய என்ற ஐந்தெழுத்து பொறிக்கப்பட்ட பொற்றாளத்தை சம்பந்தருடைய கையில் கிடைக்கும்படி செய்கிறார். ஆனால் பொற்றாளத்தை தட்டினால் ஓசை வராது. இது குழந்தை, சாதாரண குழந்தைங்களே ஒரு தாளத்தை கொடுத்தா தட்டுனா சத்தம் வரலைன்னா தூக்கி எறிஞ்சிரும். இது ஞான குழந்தையாயிற்றே. பார்த்தால் அன்னை ஓசை கொடுத்த நாயகி அந்த பொற்றாளத்திற்கு ஓசை கொடுக்கிறார். அந்த பொற்றாளத்தை இசைத்தபடியே நம் ஞானசம்பந்த பிள்ளை அருமையாக திருப்பதிகங்கள் பாடுகிறது. திருக்கோயிலிருந்து மீண்டும் சீர்காழியை அவர் தந்தையார் தோள் மீது அமர்ந்தவாறு வந்த நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் தனது தாயார் பிறந்த ஊரான திருநனிப்பள்ளி சென்று அங்கு இறைவனை வணங்கி திருப்பதிகம் அருள்கிறார். அதற்கு பிறகு பல சிவாலயங்களை வழிபட்டு மீண்டும் சீர்காழி அடைகிறார். இந்த ஞானசம்பந்தரை பற்றியும் இவர் பதிகம் பாடுவதையும் பற்றி கேள்விப்பட்ட திருநீலகண்ட பெரும்பாணர் என்ற ஒரு பாணரும் அவருடைய மனைவியாரான மதங்க சூளாமணி என்ற அம்மையாரும் யாழினை யாழ் வாசிப்பதில் மிக சிறந்தவர் அந்த மதங்க சூளாமணி அம்மையார். யாழினை எடுத்துக்கொண்டு சீர்காழிக்கு வருகை தருகிறார். தந்து சம்பந்த பெருமானை வணங்கி உச்சிமோந்து மகிழ்ந்தனர். அனைவரும் திருத்தோணிபுரத்து நாதரின் திருக்கோயிலுக்கு சென்றனர். உடனே ஞான சம்பந்த பெருமான் திருநீலகண்ட பாணரை நோக்கி, யாம் பாடும் பாடல்களுக்கு யாழில் வாசித்து அருள் செய்யுங்கள் என்கிறார். என்னடா அருள் செய்கிறார் என்ற வார்த்தை இங்கு வருகிறது என்றால், வந்தவர் திருநீலகண்ட பாணர். யாழ் வாசிப்பதால் அவருக்கு யாழ்ப்பாணர்னு பேர். யாழ்ப்பாணம் என்ற ஊரை சார்ந்தவர் அல்ல, யாழ் வாசிக்கக்கூடிய பாணர்களுக்கு யாழ்ப்பாணர்கள்னு பேர். இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அவரை நோக்கி தன்னுடைய பதியங்களை யாழிலே வாசிக்குமாறு பணிக்கிறார். திருஞான சம்பந்தரின் பதியத்தினை பன்முறைப்படுத்தி நம்முடைய திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் மதங்க சூளாமணி அம்மையாரும் அருமையாக இசைக்கின்றார்கள். அதை கேட்ட அவ்வூர் மக்கள் அனைவரும் பெரிதும் மகிழ்ந்தனர். அப்பொழுது வானத்தில் கந்தர்வரும் விஞ்ஞயரும் இரு சிறப்பு ஒரு பறக்கும் தட்டு போன்ற ஒரு பறந்து ஒரு ப பறவையில் பறந்து கொண்டிருந்த அந்த கந்தர்வர் முதலியோர் இசைக்காட்டு மகிழ்ந்தனர். இவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே யாழ்கான் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் மதங்க சூளாமணி அம்மையாரும் சம்பந்த பெருமானிடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறார்கள். ஐயா, நாங்கள் தங்களை பிரிய விருப்பப்படவில்லை. தங்களுடனேயே நாங்கள் அடியோங்களும் திருத்தல யாத்திரை செய்து தங்களின் திருப்பதிகத்துக்கு இசைகூட்டி என்றும் தங்களை பிரியாத நிலையில் வாழுமாறு எங்களுக்கு தாங்கள் அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். எவ்வளவு பெரிய பக்குவ நிலை இல்லையா? ஞானசம்பந்த பிள்ளை அவர்களை நோக்கி அன்போடு பார்த்து பார்த்து என்ன சொல்கிறது? தம்பிரானாகிய சிவபெருமானின் பேரருள் இதுவாயின் அவ்வாறே ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறுகிறார்கள். அதில் அன்றிலிருந்து ஞானசம்பந்தர் எங்கு சென்றாலும் அங்கு சென்று அவர்கள் பாடக்கூடிய பாடலுக்கு பன்னிசை செய்து அதை ஒரு ஒழுங்குபடுத்தி வருகிறார்கள் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் மதங்க சூளாமணியாரும்.
இப்படி அங்கிருந்து புறப்பட்டு சிறு குழந்தை அல்லவா, தந்தையாரின் தோளில் அமர்ந்த வண்ணம் ஆனந்தமாக தில்லை வருகிறது. தில்லையில் ஆனந்த கூத்த பெருமானை வழிபட தென்திசை திருவாயில் வழியாக இத்தோ திருக்கோயிலுக்கு சென்று இறைவன் திருமுன்பு நின்று கற்றாங்கெரியோம்பி களியை வாராமை என்ற அற்புதமான பதிகத்தை பாடுகிறார். யாழ் இசை பின்னணியோடு. அதற்கு பிறகு பல சிவப்பதிகளை வணங்கி பெண்ணாடகம் சென்று அங்கிருந்த தூங்கானை மாட சுடற்கொழுந்து ஈஸ்வரை வணங்கிய பின் திருநெல் வாயில் திரு அறத்துறை நோக்கி செல்கிறார். அங்கே செல்லும் பொழுது அவருக்கு இரண்டு மூன்று ஆண்டுகள் ஆகிவிடுகிறது. தனது தந்தையாரின் தோள் மீது அமராமல் அப்பா துன்பப்படுவாரே என்று வெயிலிலே நடந்து அந்த சிறாரின் பாதங்கள் நொந்து போக உடன் வரும் அடியார்களும் வெப்பத்தால் மிக வாடுகிறார்கள். நாடி வரும் பொழுது திருநெல்வாயில் அறத்துறை செல்லும் வழியில் உள்ள மாறன்பாடி என்ற ஊரில் உள்ள சிவாலயத்தில் அனைவரும் தங்கி ஓய்வெடுக்கிறார்கள். அன்று இரவு சிவபெருமான் திரு அறத்துறை ஆதிசைவ சிவாச்சார அனைவருடைய கனவிலும் தோன்றி திருஞான சம்பந்த பெருமானுக்கு வெயிலில் நடந்து வருவது அவருக்கு மிக துன்பமாக இருக்கிறது. என் பிள்ளை ஞான சம்பந்தனுக்கு அவனுக்கு ஒரு முத்துச் சிவிகை, முத்து பல்லக்கு, முத்துக்குடை, முத்து சின்னங்கள் ஆகியவை நம்முடைய திரு அறத்துறை திருக்கோயிலிருந்து மாறன்பாடிக்கு எடுத்துச் செல்லுங்கள் என்று ஆணையிடுகிறார். அது ஏன் முத்துச்சிவிகை? முத்து மிக குளிர்ச்சியானது. எவ்வளவு வெயில் அடித்தாலும் அந்த பல்லக்கிலே அமர்ந்திருந்தால் சூடு தெரியாது. அந்த பல்லக்கே அத்தன்மை தானது. அது அதற்கு ஒரு முத்துக்குடை, ஒரு ஏசி மாதிரின்னு வச்சுங்களேன். என்ன இருந்தாலும் ஒரு பெரிய சைவம் காக்க வந்த பிள்ளை அல்லவா. அதனால் இந்த நம்மால் இருக்காரே, அவர் காரியம் எது வேணாலும் தருவார். அப்படி இந்த ஞான சம்பந்த பிள்ளைக்கு முத்துக்குடை, முத்து சின்னங்கள் ஆகியவற்றை அருளுகிறார். திரு அறத்துறை அந்தணர்கள் அனைவரும் ஒன்று கூடி எல்லோரும் இறைவன் கனவில் வந்து உணர்த்தியதை கண்டு அதிசயத்து விடியற் காலையிலே ஒன்று கூடி திருக்கோயிலை திறக்கிறார்கள். அங்கே ஒரு முத்து பல்லக்கும் ஒரு முத்துக்குடையும் முத்து சின்னங்களும் இருக்கின்றன. அதைக் கண்டு மெய் சிலிர்த்து போனார்கள் அந்த சிவாச்சாரியார்கள்.
அவை மூன்றையும் மாறன்பாடிக்கு எடுத்துச் சென்று திருஞான சம்பந்த பெருமானை முத்துச்சிவிகையில் எழுந்தருளுமாறு விண்ணப்பிக்கிறார்கள். நடந்ததை தன்னுடைய ஞானத்தால் உணர்ந்த சம்பந்த பெருமான் அம்முத்துச்சிவிகையை வலம் வந்து திருநீர் அணிந்து நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தை ஓதியவாறு உலகமெல்லாம் உய்யும்படி அச்சிவிகையில் ஏறி அமர்கிறார். மலர் மாலை பொழிந்தது வானம், வானம் பூமழை தூவியது. தொண்டர்கள் மிக மகிழ்ந்து திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருளிய முத்துச்சிவிகையை சுமந்து செல்கின்றார்கள். அங்கிருந்து நேராக திரு அறத்துறை திருக்கோயில் திருவாயிலுக்கு சற்று தொலைவிலேயே முத்துச்சிவிகையிலிருந்து சம்பந்தர் இறங்குகிறார். இறங்கிய உடனே தந்தையை நோக்கி ஓடும் குழந்தை போல ஓடோடி மகிழ்ச்சி பொங்க ஓடோடி சென்று திருக்கோயிலை அடைந்து வலம் வந்து பெருமானின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி உட்சென்று அறத்துறை நாதரை அப்பா என்று தழுவி மகிழ்ந்தார், வணங்கினார், முத்தமிழ்ந்தார். இதுதான் நிகழ்ந்திருக்கும், வேறு அப்படித்தான் செய்ய முடியும். அது அந்த அனுபவம் பெற்றவர்களுக்குத்தான் அந்த என்ன செய்திருப்பார் ஞான சம்பந்தர் என்பது தெரியும். சில இடங்களெல்லாம் சந்தர்ப்பம் கெடுத்தா கிடைக்கும் பொழுது ஓடோடி சென்று மூலவருக்கு முத்தமிட்டு வெளியே ஓடி வரும் நிறைய தொண்டர்களை நான் கண்டிருக்கிறேன். சாதாரணமாக திருவேடம் தாங்கி போய் வழிபடுற தொண்டர்களுக்கே எப்படின்னா ஞான சம்பந்த பிள்ளை எப்படி ஓடி போய் அப்பான்னு எகிரி இருக்க மாட்டார் அறத்துறைநாதர் மீது. சாமியும் மிக மகிழ்ந்தார். அதன் பிறகு அங்கிருந்து பல சிவாலயங்களை வணங்கி குற்றமறியாத நாதர் வீற்றிருக்கும் திருக்கருப்பறியலூர் என்ற இடத்தினை அடைந்து இறைவனை வழிபடுகிறார். பிறகு தந்தையாரின் வேண்டுகோள் படி சீர்காழியை அடைகிறார். சீர்காழியிலே தங்கி திரு தோணியப்பரை வணங்கி வரும் நாளில் திருஞான சம்பந்த பெருமானுக்கு அவருடைய தந்தையார் உபநயனச் சடங்கு, அதாவது தேர்ச்சி பெற்ற குழந்தைகளுக்கு பள்ளி பாட பள்ளிக்கூடங்களிலே சேர்க்கும் பொழுது நமது தமிழர் மரபிலே மயிர்வினை மங்களம், அதாவது மொட்டை அடிக்கிறதுன்னு நம்மளால முட்டாள்தனமாக முழு மொட்டை அடிப்பான். முழு மொட்டை அடித்தா பசங்க இப்படி தான் பற்று இல்லாமல் இருக்கும். சிகை துளியுண்டு வச்சு அந்த மயிர்வினை முடிய மற்ற முடியெல்லாம் நீக்கி பூணூலிட்டு மந்திர தீட்சை உபதே மந்திர உபதேசம் செய்து வாழ்வு வாழ்வியல் முறைகளை நீ அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும், திருநீர் அணிய வேண்டும், அம்மா அப்பாவுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற சைவரின் ஐந்து கடமைகளை போதிக்கக்கூடிய சடங்கு உபநயனம் அப்படிங்கிறது. நம்முடைய தமிழிலே அதற்கு மயிர்வினை மங்களம்னு பேர். அதை செய்து முடிக்கிறார்கள்.
அங்கு வந்திருந்த வேதியருக்கு முன்பு பல வேதங்களை தன் திருவாயால் மொழிகிறார். பொழிந்து அருள்மழையாக பொழிகிறார் திருஞான சம்பந்தர். அதை கேட்டு வியந்த வேதியர்கள் தங்களுக்கு வேதங்களில் உள்ள சந்தேகங்களை எல்லாம் போக்கி அருளும்படி வேண்ட ஞானசம்பந்த பெருமானை அதை அருளி செய்கிறார். பின்பு திருஞான சம்பந்த பெருமான் வேதங்களுக்கெல்லாம் மூலமாக விளங்குவது திரு ஐந்தெழுத்தாகும் என்று பொருள் விளங்க, ஏனெனில் வேதத்தில் மூலமாகவும் நடுநாயகமாக இருப்பது நமச்சிவாய மந்திரம். அதை துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போல் என தொடங்கும் பாடல் திரு ஐந்தெழுத்து பதிகத்தை பாடி அருள்கிறார். சம்பந்தர் சீர்காழியிலே இருப்பதை கேள்வியுறுகிற நம்முடைய அப்பரடிகள் அவரை காண சீர்காழிக்கு வருகை தருகிறார். திருநாவுக்கரசரின் உழவாரக் கருவியும் திருநீரும் அன்பு நீர் பொழிய கண்ணீர் மல்கிய கண்களையும் கண்ட ஞானசம்பந்தர் ஓடோடி சென்று அப்பரே என்று அவரை வரவேற்று திருத்தோணி அப்பரிடம் அழைத்து சென்று வணங்கி தனது மாளிகைக்கு அழைத்து வந்து திருநாவுக்கரசடிகளுக்கு திரு அமுது செய்வித்து மகிழ்கிறார். அப்பரடிகள் நமக்கு இப்பொழுது ஞான குழந்தை இல்லையே என்று ஏங்கியிருப்பார் போலும். அவர் ஏக்கத்தை போக்குவதற்காக ஞானசம்பந்த பிள்ளை அவரை அப்பரே என்று அன்போடு அழைத்து அவருடைய மடியிலே அமர்கிறார். நாவுக்கரசடிகளும் சம்பந்தரை தழுவி உச்சி மோந்து என் கண்ணே மைந்தனே என்று எவ்வளவு மகிழ்ந்திருப்பார் இல்லை. இதெல்லாம் நிகழ்ந்திருக்கும். பெரிய புராணம் அது கதை வடிவாக இருப்பதால் பெரும்பாலான நிகழ்வுகளை இப்படி கூற முடியாது. அந்த நிலையிலே அங்கு என்ன நிகழ்ந்திருக்கும் என்ற இடத்திற்கு நீங்கள் உங்களை கொண்டு சென்றால்தான் இது நடந்ததை நீங்கள் உணர முடியும். ஆகவே என் அன்பின் உறவுகளே, நம்முடைய திருநாவுக்கரசராகிய அப்பரும் ஞானசம்பந்தராகிய குழந்தையும் அளவலாவி மகிழ்ந்திருக்கட்டும். நாளை அவர்கள் என்ன செய்தார்கள் என்று பார்ப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.